பாரம்பரிய வைத்தியத்தில் நெஞ்சு வலிக்கான மருத்துவம். நெஞ்சு வலி ஏன் வருது? சின்ன வயசில் அதிகமாக பாரம் சுமக்கிறவங்களுக்கு நாற்பது வயசுக்கு மேலே அந்த வலி வந்துடும். இன்றைக்கி எதுவுமே சுமக்கிறது இல்லை, ஆனால் வலி வந்துடுது. ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவுகள் சரியில்லை. எல்லா உணவுகளும் வந்து இன்றைக்கி சத்து கெட்ட உணவுகள். என்ன சொல்லுவாங்கன்னா, காட்டு பக்கம் போகும்போது செருப்பை கழட்டி போட்டு வயக்காட்டுக்குள்ளே நடறான்னுவாங்க. ஏன்னா அவ்வளவு இது நமக்கு சாப்பாடு தர்றது. ஆனால் இன்றைக்கி செருப்பு போடாமல் நடந்தீங்கன்னா கால் வழியாக அங்கே இருக்கிற உரத்தன்மையை மருந்தும் பட்டு வராத நோயெல்லாம் வந்துடும். அப்போது இன்றைக்கி செருப்பு போட்டு தான் நடந்து போகணும். உணவுப் பொருள் விளையிற இடத்துல செருப்பு போடாமல் இன்றைக்கி போக முடியாது. ஏன்னா அவ்வளவு ரசாயன உரம் இருக்குது. அந்த ரசாயனம் எல்லாம் நம்ம உள்ளே போனது நெஞ்சு வலி வந்துடும். நெஞ்சு வலி வந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடைப்பு வந்துடும். வலி வந்து வேறு மாதிரி ஆயிரும். எல்லோரும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. எந்த நேரமும் நெஞ்சை பிடிச்சிட்டே உட்காந்தோம்னா வீட்டில் ஒரு வேலையும் ஓடாது, யாரும் வேலைக்கு போக மாட்டாங்க. அதில் சரியாகிறதுக்கு முக்கியமாக நீர் மருது, சீரகம், சின்ன வெங்காயம், ரசப்பூடு, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
நெஞ்சு வலி, புகைப்பழக்கம், குடிப்பழக்கம், அதிகமாக போதைப்பாக்கு இந்த மாதிரிலாம் போடுறவங்களுக்கும் நெஞ்சு வலி இருக்கும். அது இல்லாமல் மூச்சு திணறல் வரைக்கும் வயிறு முட்டை முட்டை சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் அந்த நெஞ்சு வலி அப்படின்றது வரும். திடீர்னு நெஞ்சு வலி வருது அப்படின்னாக்கா ரொம்ப நாள் வந்து இந்த வாய்வு தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு நெஞ்சு வலி வரும். வாய்வுனால நெஞ்சு வலி வருமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கிற வாய்வுகள் வந்து அது நெஞ்சு வலியாக குத்தல் எடுக்கிற மாதிரி வலிக்கும். அது வந்து உடனடியாக நம்ம மருந்து சாப்பிட்டுட்டோம்னாக்கா அந்த வலின்றது போயிடும். வெந்நீர் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு அந்த வலி போயிடும். அதுக்கு வாய்வு பொருள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயமே நாள் பட்டு சாப்பிட்றாங்க வழக்கத்தில் அப்படின்னு இருந்தாக்கா அந்த கொஞ்சமாக மோர் வெங்காயம் சாப்பிட்டுட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு குத்தல் எடுக்கிற மாதிரி வலி இருக்கும். வாழைக்காய் வாழைக்காய் அதை வறுத்தது பொரிச்சது சாப்பிட்றவங்களுக்கு, வாழைத்தண்டு சாப்பிட்றவங்களுக்கு, இந்த மாதிரி நிறையா வாய்வு தொல்லை வர்ற கிழங்கு வகைகள், பயிர் வகைகளும் இருக்குது. அந்த மாதிரி சாப்பிட்டாங்கனாக்கா அவங்களுக்கு எதுனாலன்றது தெரியாது. நெஞ்சு வலி போகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நீர் மருது இலை, இது கூட ரெண்டு சின்ன வெங்காயம், ரசப்பூடு ஒரு ரெண்டு பல் எடுத்துக்கிறணும். இது கூட சீரகம், இது எல்லாமே நல்லா சுத்தம் செஞ்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு உடனேயும் இந்த இதை நல்லா அரைச்சி சாறாக பிழிஞ்சு ஒரு இருபது மில்லி அளவுக்கு உள்ளுக்குள்ளே குடிச்சிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நெஞ்சு வலின்றது வந்து உடனடியாக சரியாகும். நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே தயார் பண்ணி நீங்கள் குடிச்சிருங்க, உங்களுக்கு நெஞ்சு வலின்றது சரியாகும்.
நெஞ்சு வலி நெஞ்சு வலிக்கு ரசப்பூடு, நீர் மருது இலை, சின்ன வெங்காயம், சீரகம் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்து அரைச்சிருக்கு. இது அப்படியே குடித்தோம்னா நெஞ்சு வலி குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். தினந்தோறும் குறைஞ்சது ஒரு பத்து மில்லி அளவாவது குடிக்கணும். குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த நெஞ்சு வலி ஒரு வாரத்தில் சரியாயிரும். நெஞ்சு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டு.